சபைகளில் உட்காரும்போது எதுவரையில் மக்கள் அமர்ந்திருக்கிறார்களோ அதிலிருந்து தொடர்ந்து நாம் அமர்வதே இஸ்லாத்தினுடைய வழிகாட்டலாக இருந்து கொண்டிருக்கிறது. சஹாபாக்கள் அவர்கள் தாம் சபைகளில் நடந்து கொண்ட விதத்தை பற்றி இவ்வாறு அறிவிக்கின்றார்கள். குன்னா இதா அதைன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜலச அஹதுனா ஹைது யன்தஹி. நாங்கள் அல்லாஹ்வின் தூதருடைய சபைகளுக்கு வரும் பொழுது எம்மில் ஒருவர் சபை எங்கு முடிவடைகிறதோ அங்கே உட்கார்ந்து கொள்ளக்கூடியவர்களாக இருந்தோம். எவ்வளவுக்கு எவ்வளவு அழகான வழிகாட்டல் அல்லது எவ்வளவுக்கு எவ்வளவு அழகான ஒரு பண்பு என்பதை பாருங்கள். குறிப்பிட்ட ஹதீஸை பொறுத்தவரையில் அபூ தாவூத், அஹ்மத், திர்மிதி போன்ற கிரந்தங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அஹ்மத் கிரந்தத்தில் இருபதனாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூன்றாவது ஹதீஸாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.